தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். எம்மையெல்லாம் திருமுழுக்கின் வழியாக உம்மிடம் நாங்கள் அர்ப்பணித்து எங்களுடைய அன்றாட வாழ்வுகளில் தெய்வமே நாங்கள் உம் சார்பாக எடுக்கிற தீர்மார் தீர்மானங்களிலே உமக்கு எம்மை அர்ப்பணமாக்க நீர் எமக்கு அருள் தந்திருக்கிறீர். சிறப்பாக குருத்துவ துறவற வாழ்வுகளின் ஊடாக அல்லது திருமண வாழ்வுகள் ஊடாக உமக்கு தம்மை அர்ப்பணமாக்குகின்ற அந்த புனிதமான நிகழ்வை நம்மில் பலர் நாங்கள் உணரச் செய்திருக்கிறீர். தெய்வம், இன்றைய இந்த நாள் முழுவதும் நம்மோடு கூடவே இருந்திரணும். நாங்கள் இன்றைய நாளில் நம் வாழ்வை உமக்கு அர்ப்பணமாக்கிட உமக்கு அருள் தாரும். எமது பலவீனங்களை கடந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ நீர் எமக்கு காட்டியிருக்கிற அந்த விடுதலையின் வாழ்வை அனுபவிக்க, நம்மை சூழ்ந்திருக்கிற அத்தனை கட்டுக்களிலிருந்து நம்மை நாமே விடுதலை செய்து நம்மை உமக்கு முழுமையாக அர்ப்பணிக்க எமக்கு அருள் தாரும். ஆண்டவரை அர்ப்பணமாக்கிய தம்மை அர்ப்பணமாக்கிய ஒவ்வொருவருக்காகவும் வேண்டுதல் செய்கிறோம். அவர்களுடைய வாழ்விலே நீரே துணையாக இருந்து தம்முடைய அர்ப்பணத்தின்படி அவர்கள் வாழ, அவர்கள் கொடுத்த வாக்குறுதியின்படி வாழ ஒவ்வொருவரையும் தூண்டியருளும். நமது திருத்தந்தைக்காக விசேடமாக வருகிறோம். பதினான்காம் லியோ என்று அழைக்கப்படுகிற நமது திருத்தந்தை ஆசீர்வதியும். அவரோடு கூடவே பயணிக்கிற அத்தனை கர்தினால்கள், உலகெங்கும் திரு அவையை அந்தந்த திருத்தலங்களில் வழிநடத்துகிற ஆயர்களை ஆசீர்வதியும். அந்த ஆயர்களோடு அந்த பணி குருத்துவத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு குருவையும் ஆசீர்வதியும். தம்முடைய துறவற வாழ்வினூடாக அந்த மகிழ்ச்சியான வாழ்வை கொடுக்கிற ஒவ்வொரு துறவியையும் ஆசீர்வதியும். பொதுநிலையினராக தம்மை அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். குடும்பங்களிலே அர்ப்பணித்தவர்களை ஆசீர்வதியும். தெய்வமே, அவர்கள் வாழ்வு உமக்கேற்றதாய் அமைந்திட நீரே என்றும் துணையாக இருந்து ஆசீர் பொழிந்து வழிநடத்துவீராக. ஆமேன்.